Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group4 2024 நம்ம வந்து பார்த்தீங்கன்னா challenge questions என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக நிறையா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கிறீங்க, சேலஞ்ச் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? ஸோ பண்ணாதவங்களும் என்ன பண்ணிக்கோங்க, இந்த பிடிஎஃப் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. அது இல்லாத இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் 2 கேள்விகள். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஷின்ஸ் பார்த்துருக்குறோம் இன்றைக்கி. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி சண்டே வந்து பார்த்திங்கன்னா 2 கொஷின் நம்ம வந்து பார்த்திங்கன்னா challenge பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த கொஷினை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆன்சர் போட்டுருக்கிறவங்க நீங்கள் இதையும் என்ன பண்ணிடுங்க, க்ளைம் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு க்ளைம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் இதையும் என்ன பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. ஓகேவா? நான் ப்ரூஃபோட காமிக்கிறேன், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் 63ஆம் கேள்வி, மூணாவது கேள்வி. ஓகேவா? So government official answer key படி வந்து பார்த்திங்கன்னா தமிழில் 63வது கேள்வி வந்து பார்த்திங்கன்னா விடைக்கேற்ற வினா அமைத்தல். ஓகே, அதில் வந்து ஒரு கொஷின் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நீங்களே நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. ஓகே, ஸோ வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? ஸோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கியம் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இந்த வாக்கியமே வந்து பார்த்திங்கன்னா புக்கிலேருந்து தான் எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? புக்கிலேருந்து தான் எடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணணும் அப்படின்னா வணிக அறிவியல் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கமா கொடுத்துருக்கணும். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுவாய் அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருக்கணும். ஓகேவா? வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இதை கொடுத்துருக்கணும். ஓகே, ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த வித கமா கமா எதுவுமே கொடுக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுவாய் மாரி அவங்க காட்டல. சரி, ஓகே, ரைட்டு. அவங்க புதுசாக ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்குறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ கேள்வி வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதுக்கு டிக் அடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது, யாருங்க கண்டுபிடிக்கிறாங்க இதில்? ஓகேங்களா? எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது, யார் கண்டுபிடிக்கிறது? இது பொருள்களை கண்டுபிடிக்கிறவங்க யார்? வணிக அறிவியலுங்கிற வார்த்தையை இதில் சேர்த்தவே இல்லை. புரியுதுங்களா? ஸோ எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக வணிக அறிவியல் பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா வணிக அறிவியலுங்கிறது இந்த இடத்துல கேட்டிருக்கணும். ஸோ அதுவும் வந்து இந்த இடத்துல கேட்கல. ஓகேங்களா? அது இல்லாமல் வணிக அறிவியல் அப்படிங்கிறத அந்த வார்த்தையை முதன்மையாக கொண்டு தான் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேள்வியே கேட்கணும். எது ஓகேவா முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது, ஸோ எது அப்படின்னு தான் இது வரணும். ஓகேவா? இந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வரணும்னா எது முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் வரணுங்க. எத்தகைய முதலீட்டை, புரியுதுங்களா? எத்தகைய முதலீட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ எத்தகைய முதலீடுனா அப்போ வணிக அறிவியல் முதலீடுன்னு ஒன்று இருக்குதுங்களா? புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேள்வியே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வியே வந்து பார்த்திங்கன்னா தப்பு அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ அதனால் சரி, இந்த ஸ்டேட்மெண்ட் ரைட் தான். ஓகேங்களா? இருக்கட்டும். ஓகேவா? ஆனால் புக்கின் படி வந்து பார்த்திங்கன்னா வணிக அறிவியலுக்கு அடுத்தது ஒரு கமா கொடுத்துருக்கணும். ஓகே, நான் ப்ரூஃபோடையே காட்டுறேன். ஓகேவா? அப்போ வணிக அறிவியல் என்பது முதலீட்டை பெருக்குவதற்கு பொருட்களை கண்டுபிடிக்கிறது என்பது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல என்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருந்தால் வணிக அறிவியல் என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம கொடுக்கலாம். அதுவும் இல்லை. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கும்போது எது முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு எதுன்னு இந்த இடத்துல வந்திருந்தால் இது ரைட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அதுவும் வரல. ஸோ ரெண்டும் தப்பு. அதேமாதிரி வணிக மூணாவது பாருங்கள், வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்குன்னு சொல்லியிருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வார்த்தை இங்கே பெருக்குவதற்குன்னு இருக்குது, இங்கே பெறுவதற்குன்னு இருக்குது. ஸோ இதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, தப்பு. எந்த முதலீட்டை பெருக்க வேண்டும்? ஸோ இது சம்மந்தமே இல்லாத கேள்வி. ஓகேவா? ஸோ இது நாலுமே வந்து பார்த்திங்கன்னா தப்பாக தான் இருக்குது. இவங்க சொன்னால் பி ஆப்ஷன் ரைட்டாக இருக்கணும்னா இந்த இடத்துல எது அப்படின்னு சொல்லிட்டு தான் வரணும். ஓகேவா? வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறதுனா எது முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறதுன்னு வரணும், எதுன்னு தான் வரணும். ஓகேவா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வணிக அறிவியல் ஆன்சர் வரணும். ஓகேங்களா? ஓகே, வணிக அறிவியல் ஆன்சர் வரணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வணிக அறிவியலுக்கு அடுத்தது ஒரு கமா வந்திருக்கணும். ஓகேவா? ஸோ அதை வந்து வணிக அறிவியலை அவங்க எழுவாயாவே காட்டல. அவங்க எழுவாயாக நினச்சி கேள்வி எடுத்திருந்தாங்கன்னா எதுன்னு சொல்லி தான் இந்த இடத்துல வந்திருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த நாலு ஆப்ஷனுமே வந்து தப்பாக இருக்குது. ஓகேவா? இந்த நாலு ஆப்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா தப்பாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? So none of the above, மேற்கண்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்சர் போட்டு என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கு நான் இப்போ பிடிஎஃப் ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இது நான் ப்ரூஃப் காட்டுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 9th standard new book. ஓகேங்களா? 9th standard new புக்கில் பேஜ் நம்பர் 77 இருக்குது. நீங்கள் அங்கேயே எடுத்துக்கோங்க. அதுலேயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 9th standard new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 77வது பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, இருக்குது பாருங்கள், வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ரைட்டுங்களா? ஸோ அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. அங்கே பாருங்கள், அழகாக கொடுத்துருக்குறாங்க. இதை தான் அங்கே எடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், வணிக அறிவியலுக்கு அடுத்தது ஒரு கமா ஒன்று வந்துருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எழுவாயின்னு சொல்லி பிரித்து காட்டுறதுக்கான ஒரு வழிமுறை இதுதாங்க. வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? இப்படி தான் நம்ம வந்து ஒரு சின்ன கேப் விட்டு படிப்போம். ரைட்டா? இப்போ வந்து அவங்க எதுவுமே கொடுக்கலிங்க. இப்போ எதுவுமே கொடுக்காத அதை நம்ம எப்படி நம்ம இது பண்ண முடியும்? அப்போ வணிக அறிவியல் முக்கியத்துவம் அவங்க கொடுத்து எடுத்திருந்தாங்க. ரெண்டாவது கொஸ்டின் தான் அவங்க ரைட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வணிக அறிவியலுக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ எதுன்னு சொல்லி தான் அவங்க கேட்டிருக்கணும். ஓகேவா? ஸோ அதுன்னு சொல்லி எதுன்னு சொல்லி கேட்கல. அதனால் நாலுமே தப்புங்க. ஓகேங்களா? அதனால் இதை கிளைம் பண்ணுங்கள். இதில் வந்து ஆன்சர் எல்லாத்துக்குமே மார்க் வரும், எல்லாருமே இதை கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து மேற்கொண்டு எதுவுமே இல்லை, நன் ஆஃப் the எபோ அப்படிங்கிறது தான் அதுக்கான ஆன்சர். ஸோ எல்லாருமே என்ன பண்ணுங்கள், கிளைம் பண்ணுங்கள், விட்றாதீங்க. ஓகேவா? ஸோ இது எக்ஸாக்டாக நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ரைட்டா? நெக்ஸ்ட்டு ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 148வது கொஷின். ஓகேங்களா? ஸோ இது கொஷின் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சாரி 149. ஓகேவா? 149 கொஷின் என்ன பண்ணலாம், நம்ம கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புக் ப்ரூஃப் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரி 149 கிடையாது, வெயிட் வெயிட் வெயிட், 148ங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 148வது கொஷின் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான புக் ப்ரூஃபும் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பின் கடவாய் பற்கள் மோலார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரைட்டாகவே இருக்கட்டும், அதை பற்றி இப்போ நம்மளுக்கு கவலை கிடையாது. இதுக்கு நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கண்டுபிடிக்கிற ப்ரூஃப் என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா கோரை பற்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆன்சர், இதுவும் ரைட்டு தான் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான புக் ப்ரூஃபும் நான் காட்டுறேன். நீங்கள் எது என்ன பண்ணிக்கோங்க, எவிடன்ஸாக வச்சு நீங்கள் இதையும் என்ன பண்ணிடுங்க, கோரை பற்கள் போட்டவங்க எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, இதையும் நீங்கள் விட்றாதீங்க, இதுக்கும் கண்டிப்பாக கிளைம் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா நம்மக்கிட்ட ஸ்கூல் புக்கு ப்ரூஃபே இருக்குது. ஓகேவா? டைரெக்டாகவே இருக்குது. அதனால் அதையும் நான் என்ன பண்ணிடுறேன், இப்போ நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10th new book, ஓகேங்களா? 10th new book science, ஓகேங்களா? சயின்ஸ் அறிவியல் புக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா அதில் 191வது பேஜ். ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 191. ஓகேங்களா? ஸோ அந்த பேஜ் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு உங்களுக்கான ப்ரூஃப் கிடச்சிரும். இங்கே பாருங்கள், லாஸ்ட்டில் போட்டிருக்கிறாங்க பாருங்கள், 191ல் லாஸ்ட் பேஜில், சாரி கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? கீழே வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக நீங்கள் ப்ரூஃபாக எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே, இதில் பாருங்கள் இருக்குது பாருங்கள், முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ முயலுக்கு ஏன் சார் முயல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பாலூட்டிக்கு தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பாலூட்டிங்கிறது பார்த்திங்கன்னா குழந்தையிலேருந்து மனிதன்லேருந்து முயல்லேருந்து, ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாலூட்டிகள், அதாவது ஊர்வன பரப்பன பாலூட்டிகள் மூணு வகை இருக்குதுங்களா? ஸோ அதில் வந்து ஊர்வன நிலத்திலேயே ஊர்ந்து போகிறவங்க ப்ளஸ் வானத்தில் பறக்கிறது. ஓகேங்களா? இதை தவிர மற்றது எல்லாமே என்னது, பாலூட்டிகள் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முயல் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பாலூட்டி தான். ஓகேவா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாலூட்டிகளுக்கு தான் எது இருக்காது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ பாலூட்டிங்கிறது நீங்கள் யார் வேணாலும் எக்ஸாம்பிள் அவங்க எக்ஸாக்டாக ஒரு உயிரினத்தை கொடுத்து கேட்கல. ஓகேங்களா? பொதுவாக பாலூட்டிகள்னு தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 10th புக்கில் முயலுக்கு நம்ம படிச்சிருக்கிறோம். ஓகேவா? ஸோ அப்போ முயலுக்கு பால் கோரை பற்கள் என்ன அது கிடையாது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக நம்ம இதை ப்ரூஃபாக எடுத்து என்ன பண்ணிடலாம், நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ப்ரூஃப் எங்கே இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன், கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதை கரெக்டாக யூஸ் பண்ணி இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த பேஜில் தான் இது இருக்குது. ஓகேங்களா? 10th standard new book சயின்ஸில் 191வது பேஜில் நீங்கள் அதில் நீங்களே எடுத்துக்கோங்க, என்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஸோ இதை ப்ரூஃபாக யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இது கொண்டு வந்துருங்க. ஓகேங்களா? அப்லோடு பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ வெரி சிம்பிள். ஓகேவா? அட் the same time வந்து பார்த்திங்கன்னா கோரை பற்கள் போட்டவங்க. ஓகேவா? சரி, ரைட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த பழைய PDF வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோடு பண்ண முடியல அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணிடுங்க, வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.